Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த 2025வது ஆண்டின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த ஆண்டுடைய எல்லா சூழல்களையும் மாற்றி அமைப்பதற்கு தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய நிறைவேறுதலுக்காக காத்திருக்கிறோம். அருமையானவர்களே, ரொம்ப காத்திருந்து ரொம்ப மனசோர்ந்து அல்லது தேவன் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி செய்ய போறார் என்று ஏக்கத்தோடு இருக்கிற உங்களுக்கு தேவன் சொல்லுகிறது, ஏசாயாவின் புஸ்தகம் 65வது வசனத்தில் நடுப்பகுதியில் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை பூரிக்க செய்ய தேவன் இந்த புதிய ஆண்டின் துவக்க நாளிலே உங்களை வாக்கு பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் எத்தனை பேர் விசுவாசத்தோடு நிச்சயமாய் என் தேவன் இருதயத்தை பூரிக்க பண்ணுவார் என்று நம்புகிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் இருதயத்தை பூரிக்க பண்ணுவார். அருமையானவர்களே, துக்கத்தோடு துயரத்தோடு ஏதோ ஒரு சூழ்நிலையை தாண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற நபராக இந்த புதிய வருஷத்துக்குள் தாண்டி வந்திருக்கிற நபராக நீங்கள் இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், கவலைப்படாதீங்க, உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அது உங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட என்ன எண்ணமா இருக்கலாம். ஒருவேளை உங்கள் திருமணத்துக்காக காத்திருக்கிறவர்கள், அல்லது பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க, அல்லது குடும்ப சமாதானத்துக்காக கடன் பிரச்சனைகளை நிறைவுக்கு கொண்டு வரணும்னு காத்திருக்கிறவங்க, ஏதோ ஒரு வீடு வாசலை வாங்கி ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க முடியாதா என்று காத்திருக்கிறவர்கள், இக்கட்டான சூழ்நிலைகள், பலவீனம், வியாதியில் மேற்கொள்ள முடியாமல் தவிக்கிற உங்களுக்கு கர்த்தர் இந்த ஆண்டு கொடுக்கிற வாக்குத்தத்தம் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அருமையானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் இந்த ஆண்டு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றப் போகிறார். உங்கள் ஏக்கங்கள் எல்லாம் அவர் நிறைவேற்றப் போகிறார். கவலைகளை நீங்கள் தயவு செய்து மறந்துவிட்டு இந்த நாளிலிருந்து தேவனை துதித்து மகிழ்ச்சியாக நீங்கள் அவருடைய நன்மைகளை உணர்ந்து கொள்ள தொடங்குங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த ஊழியத்தோடு கூட இணைந்திருங்கள். இந்த ஊழியத்திற்காய் உதவுகிறவர்கள், எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் ஆசீர்வதிப்பார். கடந்த நாட்களை விட, கடந்த ஆண்டு காலங்களை விட இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய காத்திருக்கிறார். விசேஷமாக மணமக்கள் தகவல் முகாமில் திருமணம் முடிந்த, கடந்த ஆண்டு முடிந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதல். குழந்தைகளுக்காக காத்திருக்கிறவங்க உண்டு, சில குழந்தைகளை சுமந்து இருக்கிறவங்களும் உண்டு. இந்த வருஷம் எல்லாம் டெலிவரிக்காக இருக்கிறவங்க எல்லாருக்கும் கர்த்தர் அற்புதமாய் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி தேவன் செய்ய போகிறார். தயவு செய்து இந்த வார்த்தைகளை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. யாராருக்கு கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துகிறாரோ அவர்கள் சந்தோஷமா அந்த வார்த்தைகள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமான ஒரு பாக்கியம் இந்த ஆண்டு உண்டாயிருக்க போகுது. இந்த ஆண்டு அநேகருக்கு கர்த்தர் திருமண காரியங்களை வாய்க்க செய்ய போகிறார். நிச்சயமாய் கடந்த ஆண்டு நீங்க ரொம்ப போராடி தோத்து போனோம் அப்படிங்கிற நிலையில இருக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் தேற்றுகிறார், உங்களை கர்த்தர் ஆற்றுகிறார். நான் என்ன செய்யறது, இப்படி ஆகி போயிட்டே, முதல் திருமணம் இப்படி ஆகி போயிட்டே, ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிற நிலையில ஒரு சிலர் இருக்கீங்களா? உங்களையும் கர்த்தர் ஆற்றி தேற்றி உங்கள் இருதயத்தை பூரிக்க செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக ஜெபிங்கள். இந்த ஊழியத்தோடு கூட இணைந்திருங்கள். இந்த வருடத்தினுடைய முதல் நாளிலிருந்தே இந்த ஊழியத்தோடு கூட நீங்கள் இணைந்திருக்க வேண்டும் என்று உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். யார் இந்த ஊழியத்தில் ஒரு பங்காளர் போல இந்த வருடம் இணைய தொடங்குகிறீர்களோ உங்களுக்காக அதிகமாக ஜெபிக்கவும், அதிகமாக பிரயாசப்படவும், உங்களுக்கான காரியங்களை தொடர்ந்து தேவசமூகத்தில் வைத்து போராடி ஜெயம் பெறவும் நாங்கள் காத்திருக்கிறோம். இணைந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இணைகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாங்கள் உங்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். எங்களுடைய புதிய ஆண்டினுடைய வாழ்த்தலையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும்.